சேர் ஒன்று, எம்பி அண்டா ஒன்று, வேற பரிசு. சூப்பர், தொட்டு பாரு, ஓடுடா, ஓடு சிறப்பா, சூப்பர். விட்டா குத்த, விட்டா குத்த, விட்டா குத்த. மாடு பிடிமாடு, மாடு பிடிமாடு, மாடு பிடிமாடு, மாடு பிடிமாடு, மூணு சுத்து மாடு பிடிமாடு. வீர வாழ்த்துக்கள். இந்த தங்கராசு ஆள முடியல.
புதுக்கோட்டை
அண்டா ஒன்று, வீடு சேர் ஒன்று, கரூர் பாப்பி தாண்டி ஒன்று, போட்டி சொல்ல துண்டு ஒன்று.
எப்பா அந்த அந்த மாட்டுக்காரங்க மாடு கவனம் போடுறீங்க.
தம்பி, வருகின்ற காலைக்கு
இந்த மாட்டு ஓனர் உள்ள நிக்கிறவங்க
அண்டா ஒன்று, கரூர்
பிடிங்க.
தலானி ஒன்று, புடிச்சுக்க வாங்க போ. வருகின்ற காலைக்கு
சிறந்த காலைக்கு
ஒரு சைக்கிள் சைக்கிள் அமைச்சர்
ஒரு கார் சிறப்பு பரிசு. தம்பி அந்த காலை யாரு ஓனர் யாரு அவங்கள பிடிக்க சொல்லுங்க. முதல்ல
மோகன், இன்ஸ்பெக்டர் மோகன், அந்த வண்டியில
அந்த காலை பிடிங்க முதல்ல.
வருகின்ற காலைக்கு காப்பி வழங்கும் தலானி ஒன்று, விவி நேஷனல் வழங்கும் சேர் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் மெத்தை ஒன்று. விளையாண்ட தங்க நாணயம், சுத்துனா தங்க நாணயம். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் சைக்கிள் ஒன்று.
தம்பி ராமசாமி, இந்த மாடு
கருப்பு கால சிங்கார கால தொட்டு பாரு, தொட்டு பாரு.
நீ காலை
சைக்கிள் வாங்கிக்க, மெத்தை வாங்கிக்க,
ராமலிங்கம்
பரிசு அள்ளிட்டு போ. வரி வழங்கும் அண்டா ஒன்று, சம்சம் வழங்கும் கிட்டுப்பை ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தானி ஒன்று, வீரேஸ்வரன் சேர் ஒன்று. விளையாண்டா பேர் செல்லும் செல்லப்பிள்ளை மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம். சுத்துனா பரிசு, குடிச்சு பாரு, பரிசு அள்ளிப்பாரு. இல்லாட்டி ஒதுங்க, இல்லாட்டி ஒதுங்க. சூப்பர், வெள்ளைக்கார சிறப்பாக தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
அடுத்து
சிறப்பு, சிறப்பு. தங்க நாணயம் வாங்கிக்க, சிறப்பு, தொட்டு பாரு. அடவாசு தொட்டுங்க. சூப்பர், சூப்பர். வெள்ளைக்கார வெஞ்ஞான கால மாடு வெற்றி பெற்றுச்சு. அண்ணாச்சி பரிசு அள்ளிட்டு போ. வா, சூப்பர், சூப்பர். பரிசு அள்ளிட்டு போ. ஏ மாடு வெற்றி பெற்றுச்சு. தோழா வீரன் வா, வீரன் வந்துரு. மாடு மாடு வெட்டி, மாடு பிடி மாடுல, மாடு பிடி மாடுல. ஒரு ஆள் பிடிக்கிறேன், ஒரு ஆள் பிடி பிடிங்க.
சாமனூர் அஸ்வின் மாடு, சாமனூர் அஸ்வின் மாடு.
வருகின்ற காலைக்கு சிவரன் பீஸ்வர் வாட்டர் சென்டர் வழங்கும் அண்டா ஒன்று, சர்பேஸ்வரம் சேர் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தாடி ஒன்று.
சிறந்த காலைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு நிசான் காரம்.
விளையாண்டா பாப்பி கரூர் பாப்பி வழங்கும் மெத்த ஒன்று. ஒரு ஆள் பிடி. வாழ்க்கை மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடுல, மாடு வெற்றி பெற்றுச்சு.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்.
மாடு.